கௌரவத்துக்குரிய நகரசபையினுடைய கௌரவ தவிசாளர் அஸ்பர் சேர்மன் அவர்களே, காத்தான்குடி நகரசபையினுடைய கௌரவத்துக்குரிய செயலாளர் மேடம், அதே போன்று எங்களுடைய மேடம் பேரு அதே போல எங்களுடைய அக்கௌண்டன்ட் மனாசிர் சார், அதே போன்று நஸ்லராத்தா கௌரவத்துக்குரிய எங்களுடைய நகரசபையினுடைய உத்தியோகத்தர்கள், எங்களுடைய நகரசபையினுடைய கௌரவத்துக்குரிய பிரதி தவிசாளர் ஜெசிம் ஹாஜியார் அவர்கள், ஏனைய கௌரவத்துக்குரிய நகரசபை உறுப்பினர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காத்தான்குடி உள்ளூராட்சி மன்ற நகரசபை தேர்தலில் அல் அக்ஸா வட்டம் வட்டாரம் சார்பாக நாங்கள் போட்டியிட்டு அல்ஹம்துலில்லாஹ் மக்களின் ஒரு ஆணையை பெற்று காத்தான்குடி நகரசபைக்கு நாங்கள் தெரிவாகி பத்து வட்டாரங்களையும் மதிப்புக்குரிய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஹாஜி மெல்லி ஹிஸ்புல்லா சார் அவர்களுடைய தலைமையின் கீழ் நாங்கள் போட்டியிட்டு அந்த ஆட்சியை அமைத்து காத்தான்குடியில் ஒரு ஆளும் கட்சி தரப்பாக நாங்கள் ஆட்சி அமைச்சு கௌரவத்துக்குரிய தவிசாளர் அஸ்பர் சேர்மன் அவர்கள் தலைமையின் கீழ் நாங்கள் மொத்தமாக காத்தான்குடியில் பதினெட்டு நகரசபை உறுப்பினர்களை கொண்டு ஒரு கூட்டு குடும்பமாக ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று பாராது ஊருடைய முன்னேற்றகரமான அபிவிருத்தியில் கல்வி, சுகாதாரம், ஏனைய அபிவிருத்தி விடயங்களும் நாங்கள் ஒற்றுமையான முறையிலே பதினெட்டு மெம்பர்மாறு நாங்கள் இந்த ஊரை கட்டியெழுப்பிருக்கின்றோம் அல்ஹம்துலில்லாஹ். அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. அதை பழையவர்கள் ஒரு நாலு ஐந்து சீனியர் மெம்பர்மாரும் இருக்கிறாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தேர்தலிலே புதிதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிற அனைத்து நகரசபையினுடைய கௌரவத்துக்குரிய உறுப்பினர் அவர்களுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றிகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நகரசபை என்பது இந்த காத்தான்குடியை கட்டி எழுப்புவதென்றால் காத்தான்குடி நகரசபை ஊடாக மாத்திரம் முடியாது. இதற்கான நிதிகளை கொண்டு வர வேண்டும் என்றால் மத்திய அரசாங்கத்தினுடைய நிதிகள், ஒரு பாராளுமன்ற அதிகாரங்கள் நமக்கு தேவைப்படுகின்றது. அந்த நிதிகளை கொண்டு வந்துதான் நமது காத்தான்குடியை முழுமையாக கட்டியெழுப்ப வேண்டியிருக்கின்றது. அதே போன்று பத்து வட்டாரங்களையும் நாங்கள் வெல்வதன் மூலம் ஒரு பாராளுமன்ற அதிகாரம் எங்களுடைய கௌரவத்துக்குரிய மதிப்புக்குரிய ஹிஸ்புல்லா சார் அவர்கள் இருக்கின்றார்கள். இந்த நகரசபையினுடைய முழுமையான அபிவிருத்தி, அவருடைய நிதி பங்களிப்பும் எங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஊடாகவும் நாங்கள் நாலு வருடங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த ஆட்சியிலே இருப்போம். இருக்கும் முழு ஆதரவையும் எங்களுக்கு தருவார்கள். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் காத்தான்குடி இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளையும் இனங்கண்டு நாங்கள் ஆளுங்கட்சி எதிர்கட்சி வென்றவர்கள் வெல்லாதவர்கள் என்று நாங்கள் பார்க்காமல் அனைவரும் ஒரு கூட்டு குடும்பமாக கடந்த காலங்களில் தேர்தல் பிரச்சாரங்களில் நாங்கள் அதை இதையெல்லாம் பேசியிருந்தாலும் கூட அதையெல்லாம் மறந்து இது எமது சபை, எமது பொறுப்பு. இந்த ஊரு எம்மிடம் பதினெட்டு நகரசபை உறுப்பினர்களிடமும் இந்த ஊர் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. ஆகவே நாங்கள் இதையெல்லாம் உணர்ந்து அனைவரும் ஒற்றுமையான முறையிலே இந்த ஊரை கட்டி எழுப்புவதற்கு இன்ஷா அல்லாஹ் அனைவரும் எங்களுடைய கௌரவத்துக்குரிய தவிசாளர் அஸ்பர் சேர்மன் அவர்களுக்கு நாங்கள் முழு உதவியாக இருந்து அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கி இந்த ஊரினுடைய முன்னேற்றகரமான செயற்பாடுகளுக்கு நாங்கள் ஒரு உதவியாக இருந்து இந்த சபையை கொண்டு போவோம் என்கிறத இந்த இடத்துல குறிக்க விரும்புகின்றேன். எனக்கும் பேச வாய்ப்பு அளித்ததுக்கு ஜஸாக்குமுல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.